வணக்கம். தமிழகத்துக்கான ஒரு மிக முக்கியமான வானிலை அப்டேட் இது. ஒரு கடுமையான புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதனால அடுத்த சில நாட்களுக்கு என்ன நடக்க போகுது, நாம எப்படி தயாராக இருக்கணும்னு வாங்க விரிவா பார்க்கலாம். நீங்க நினைக்கிற மாதிரி இது ஏதோ ஒரு சாதாரண மழைக்கான அறிவிப்பு இல்ல. வங்கக்கடல்ல மறுபடியும் ஒரு புயல் சின்னம் உருவாயிருக்கு. அதனால தமிழ்நாட்டுல மிக கனமழை பெய்ய போகுது. சோ நாம கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய நேரம் இது. சரி, திடீர்னு இவ்ளோ பெரிய மழைக்கு என்னதான் காரணம்? இந்த கடுமையான வானிலைக்கு பின்னால ரெண்டு முக்கியமான வானிலை அமைப்புகள் இருக்கு. வாங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இங்க ரெண்டு விஷயம் ஒன்னா சேருது. ஒன்னு வங்கக்கடல்ல உருவாகிற குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இன்னொன்னு கேரள கடற்கரை ஓரமா இருக்கிற வளிமண்டலம் மேலடுக்கு சுழற்சி. இது ரெண்டும் சேரும்போது ஒரு பெரிய காந்தம் மாதிரி காத்துல இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் இழுத்து பெரிய மழை மேகங்களா மாத்திடுது. அதனால தான் இந்த தடவை மழை ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சரி, இப்போ அடுத்த முக்கியமான கேள்வி, மழை எப்ப ஆரம்பிக்கும், எப்படி இருக்கும்? வாங்க அடுத்த சில நாட்களுக்கு மழை எப்படி படிப்படியா தீவிரமாகும்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பார்த்தரலாம். அப்போதான் நாம அதுக்கேத்த மாதிரி தயாராக முடியும். பாருங்க, டிசம்பர் 8ஆம் தேதி பரவலா மிதமான மழை இருக்கும். அதுக்கப்புறம் டிசம்பர் 9 அப்புறம் 10ல இருந்து 12 வரைக்கும் லேசானதுல இருந்து மிதமான மழை தொடரும். ஆனா இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய நாள் எதுன்னா டிசம்பர் 8 திங்கக்கிழமை தான். அன்னைக்கு தான் மழை ரொம்ப தீவிரமா இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமாங்க, திங்கக்கிழமை, அதாவது டிசம்பர் 8ஆம் தேதி தான் நாம ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய நாள். தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள்ல ரொம்ப பலத்த மழை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுது.
சரி, எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை ரொம்ப அதிகமா இருக்கும்? பாருங்க, லிஸ்ட் ரொம்ப பெருசு. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர். அப்புறம் தெற்கு பக்கம் வந்தா மதுரை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு கிட்டத்தட்ட டெல்டால இருந்து தெற்கு முனை வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கான ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சோ திங்கட்கிழமை தான் மழையோட ஆட்டம் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தீவிரம் குறையும். ஆனா டிசம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் மழை முழுசா நிக்காது, லேசா பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால முக்கியமா திங்கட்கிழமைக்கு தயாராகிறது ரொம்ப அவசியம்.
சரி, இந்த மழைனால நம்மளோட அன்றாட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரும்? குறிப்பா மாணவர்கள், மீனவர்களுக்கு சில முக்கியமான தகவல்கள் இருக்கு. எல்லார் மனசுலயும் ஓடுற முதல் கேள்வி, திங்கக்கிழமை ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் விடுவாங்களா? அதுவும் இவ்வளவு மழை பெய்யும்னு சொல்றாங்களே, கண்டிப்பா லீவ் இருக்குமா இல்லையா?
பாருங்க, விடுமுறை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது எல்லா மாவட்டத்துக்கும் பொதுவா இருக்காது. ஒவ்வொரு மாவட்டத்திலயும் மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்துட்டு அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் கடைசி முடிவு எடுப்பாரு. அதனால உங்க மாவட்டத்திலிருந்து வர்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக காத்திருங்க. டிவிலையும் நியூஸ்லயும் வர அப்டேட்ஸ பார்த்துட்டே இருங்க.
அடுத்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. இது மீனவ நண்பர்களுக்காக. தயவு செஞ்சு இத ரொம்ப கவனமா கேளுங்க. இது உங்க பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிசம்பர் 8, 9, 10 இந்த 3 தேதிகள்ல தென் தமிழக கடற்கரை, மன்னார் வளைகுடா, குமரி கடல் பகுதிகள்ல ரொம்ப பலத்த காத்து வீசும். அதனால இந்த 3 நாட்களுக்கும் மீனவர்கள் கடலுக்கு போகவே கூடாதுன்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. காத்தோட வேகம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. மணிக்கு 45ல இருந்து 55 கிலோமீட்டர் வேகத்துல வீசும். சில சமயங்கள்ல 65 கிலோமீட்டர் வரைக்கும் கூட போகலாம்னு சொல்றாங்க. 65 கிலோமீட்டர் வேகம்னா சும்மா இல்ல, படகுகளை சுலபமா கவிழ்த்துடும். அதனால தயவு செஞ்சு இந்த எச்சரிக்கையை அலட்சியப்படுத்தாதீங்க, கடலுக்குள்ள போகவே வேண்டாம். சரி, இந்த புயல் முடிஞ்சா எல்லாம் சரியாயிடுமா? இல்ல, இந்த வாரத்தோட மழை முடியல. இதுக்கப்புறமும் மழை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாங்க அதை பத்தி பார்க்கலாம். கேட்கவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம், ஆனா உண்மை அதுதான். இந்த மாசம் இன்னும் 3 புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்பு இருக்காம். அதனால இந்த மழைக்காலம் டிசம்பரோட முடியாம ஜான்வரி வரைக்கும் கூட நீடிக்கலாம்னு சொல்றாங்க.
சரி, அது எப்பெல்லாம் வரும் பாருங்க. டிசம்பர் 15க்கு அப்புறமா ஒரு சிஸ்டம் உருவாகி டெல்டா தென் மாவட்டங்களை பாதிக்கலாம். அதுக்கப்புறம் டிசம்பர் 20ஆம் தேதி வாக்குல இன்னொரு சிஸ்டம் சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கடற்கரை மாவட்டங்களை பாதிக்கும். கடைசியா டிசம்பர் 23க்கு அப்புறம் உருவாகிற மூணாவது சிஸ்டம் ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் கூட கனமழையை கொடுக்கலாம்.
இது நாங்களா சொல்றதில்ல, வானிலை ஆய்வு மையத்தோட அறிக்கையிலே தெளிவா சொல்லியிருக்காங்க, மழை ஜான்வரி முதல் வாரம் வரை நீடிக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு. சோ இந்த பருவமழை கொஞ்சம் நீண்ட காலம் நம்மளோட இருக்க போகுது. அதுக்கு நாம மனதளவுல தயாராய்க்கிறது நல்லது.
கடைசியா நாங்க சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். தயவு செஞ்சு எல்லாரும் பாதுகாப்பாருங்க. தேவையில்லாத பயணங்களை தவிர்த்துடுங்க. அரசாங்கம் சொல்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுங்க. நாம எல்லாரும் பாதுகாப்பா இந்த மழைக்காலத்தை கடப்போம்.